ஏன்னா இப்போ நம்ம இந்த ஆர்கிடெக்சர் வந்து மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து இப்போ பிளான்டிங் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
சார் கரெக்டாக இது ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது sir.
Okay, one and half years. One and half இயர்ஸில் வந்து இப்போ நம்ம இது வந்து யூஸ்வலாக இந்த டைமில் வந்து நம்ம பேரிங்க்காக வந்து நம்ம வந்து ஆம், இது பண்ண மாட்டோம், ப்ரூன் பண்ண மாட்டோம் இந்த டைம் இந்த டைமில்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து ஆர்கிடெக்சர் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான். அதாவது பிளான்ட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஈக்லிபிரியம் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த நேச்சுரல் கலாமிட்டியில் வந்து எதுவும் ஆம், ஆஹ் எதுவும் சாயாமல் இருக்குன்ற காரணத்துக்காக ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஆர்கிடெக்சரை வந்து இது பண்ணுறோம்.
இருக்கும். ஓகே சார். சார் ஈக்குலிபிரியம்னா என்ன சார்? லைக் சாயாமல், ஒரு பக்கம் சாயாமல்.
ஆமாம், பிரான்ச்சுக்கு வந்து எல்லா சைட்லேயும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் நம்ம.
ஓகே.
ஸோ இப்போ அதுக்கேற்ற போல் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதில் வந்து இப்போ இத்தனை பிரான்ச்சஸ் இருக்கு இல்லையா? மெயின் ஸ்டெம்லேருந்து ரெண்டு பிரான்ச் வந்திருக்கு.
ஆமாம் சார், மெயின் ஸ்டெம்லேருந்து ரெண்டு பிரான்ச்சு.
ஆ ஆமாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு அஞ்சாறு பிரான்ச்சஸ் வந்துருக்குது. இதை வந்து நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆஹா.
ஏன்னா இதுவே வந்து ஒரு கிளஸ்டராக வந்துருச்சு பார்த்தீங்களா?
ஆமாம்.
இது போல் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி கிளஸ்டராக இருக்குது. ஸோ லேட்டரான வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப டென்ஸாக வந்து அப்பியர் ஆகும். லைட் வந்து உள்ளே பெனிட்ரேட் ஆகாத மாதிரி போயிடும்.
ஆஹா.
ஸோ பேசிக்கலாக வந்து நம்ம இந்த ப்ரூனிங் ஆர் ட்ரைனிங் நம்ம எதுக்காக பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலிட்டியை வந்து என்ஷூர் பண்ணுறோம்.
ஓகே.
ஆர்கிடெக்சரை மெயின்டைன் பண்ணுறோம், ஸ்டெபிலிட்டி என்ஷூர் பண்ணுறோம்.
சரி சார்.
அண்ட் நெக்ஸ்ட் திங் வந்து லைட் வந்து ப்ராப்பராக வந்து உள்ளே வந்து வரணும்.
செடிக்கு வர்றதுக்காக.
கனப்பிக்குள்ளே வந்து லைட் வந்து பெனிட்ரேட் ஆனால் மட்டும்தான் ஃப்ளவரிங் ஃப்ரூட்டிங்லாம் வந்து ஃபார்ம் ஆகும்.
ஓகே சார்.
எங்கே வந்து இந்த லைட் பெனிட்ரேஷன் ப்ராப்பராக இல்லையோ அங்கே வந்து இந்த ஃபோட்டோசிந்தசிஸோ இல்லை டிரான்ஸ்லொகேஷன் ஆஃப் சொல்யூட்ஸ்னு சொல்லுவோம், இதெல்லாம் வந்து சரியாக நடக்காமல் போகும்.
ம். ஆஹா. நடக்காது. ஓகே.
அதுபோல் உள்ளே வந்து நம்ம வாட்டர் ஷூட்ஸ்னு சொல்லுவோம். சில சில இதெல்லாம் வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்து க்ரோத் இருக்கும். க்ரீன் ஸ்டெம்ஸ் வந்து நிறைய வந்து வர ஆரம்பிக்கும்.
ஆஹா.
அதெல்லாம் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும்.
Okay sir. சரி, இப்போ இந்த ட்ரீல எந்த ஸ்டெம்பு விடணும் சார்? எந்த ஸ்டெம் விடணும்? எதெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம்?
இப்போதைக்கு நம்ம நம்ம வந்து இப்போ நம்ம to maintain the architecture light pruning தான் பண்ணுவோம்.
okay.
Pruning should be எப்போ பண்ணணும்னா வந்து யூஸ்வலாக வந்து மான்சூன் ஆன்செட் ஆனதுக்கப்புறம், அதாவது வந்து இப்போ ஆமாம், யூஸ்வலாக நவம்பர் டிசம்பர் வந்து நம்ம பண்ணுவோம்.
ஜூன்லேருந்து சார்.
ஏன்னா ஹெவியான மான்சூன் அப்போ தான் இருக்கும் நமக்கு.
நம்ம நார்த் ஈஸ்ட்டு.
ஆமாம், அப்போ தான் நம்ம வந்து பண்ணுவோம்.
கரெக்டு.
ஏன்னா சப்போஸ் வந்து ப்ரூன் பண்ணும்போது அஹ், செடி வந்து காஞ்சிடாமல் இருக்க இருக்க ஒரு ஷாக்கில் வந்து இதுவாகிடும் இல்லைங்களா?
ஆ.
அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இதை பண்ணணும்.
ஆகாமல் இருக்குது. சரி சார்.
அதான் best time for pruning.
Okay.
Main ஸ்டெம்லேருந்து branch வந்துடுதுன்னா அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ஒரு மூணு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் லேயர் வந்து விடலாம்.
ஆமாம் சார். கிளை. ஓகே.
அதுக்கப்புறம் அதுலேருந்து ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து நீங்கள் மூணு விடுறீங்க, மூணு மூணு பிரான்ச் மட்டும்.
ஓகே சார். ஸோ இப்போ இதில் ஒரே லேயர் தான் இருக்குது.
ஆமாம், ட்ரையாங்குலர் ஃபேஷனில் விடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒன் டூ த்ரீ இப்படி விட்டுறீங்கன்னா நெக்ஸ்ட்டு திங் அதுக்கப்புறம் இதில் பிரான்ச் ஆகுது பார்த்தீங்களா?
ஓகே. ஆமாம்.
இதில் வந்து அதே மாதிரி ஒன் டூ த்ரீ. ஸோ இது மாதிரி சர்க்குலர் ஃபேஷனில் first layer second layer அதோட அவ்வளோதான்.
ஓ! Okay sir.
இப்போ வந்து நம்ம ஹைட்டை விட நம்ம வந்து பிளான்ட்டை வந்து டெவலப் பண்ண தேவையில்ல.
ஓகே. நம்ம ஹைட்டோட இருந்தா போதும் சார்.
ஆமாம், அதே போல் இங்கே வந்து ஒரு one point two to one point five metre அந்த அளவுக்கு வந்து கீழே வந்து எதுவுமே இருக்கக்கூடாது.
ஓகே. ஆஹா. எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாரி இந்த மாரி ஷூட்ஸ் இருக்கக்கூடாது.
எதுவும் ஆமாம் எதுவுமே எதுவுமே இருக்கக்கூடாது.
செகண்டரி
இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இது பண்ணிடணும்.
எடுத்துடலாம்.
ஏன்னா லேட்டரான் வந்து என்ன ஆகும்னா இதில் வந்து இன் இன்ஃபெக்ஷன் கேரி பண்ணும்.
Okay sir.
Drooping பிரான்ச்சஸ்லாம் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆஹாஹா.
இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தோ இப்போ இது டவுன்வர்ட் பிரான்ச் இருக்குது, இது கீழ் நோக்கி போகுது இல்லையா, இது லேட்டர் என்ன ஆகும்னா வந்து சாயிலில் போயிட்டு வந்து படும்.
ஆமா சார். டச் ஆக ஆரம்பிச்சிரும்.
அப்போ வந்து இப் என்ன ஆகும்னா வந்து சாயிலில் இருக்கக்கூடிய பேத்தஜன்ஸ் வந்து இதில் வந்து போக ஆரம்பிக்கும்.
ஓ! இதில ஏற ஆரம்பிச்சிரும். Okay sir.
முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா வந்து ஸ்டெம் போரர் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் மேங்கோவில்.
ஆஹாஹா.
அப்போ இந்த ஸ்டெம் போரர் வந்து இது எங்கே வந்து டச் ஆகுதோ அங்கேருந்து ஈஸியாக வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் இங்கே மட்டும் பண்ணுவோம், இங்கே ஸ்வாபிங்லாம் பண்ணுவோம், இங்கே மேலே ஏறாமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறது தான் பண்ணுவோம்.
மேல ஏறிடும்.
ஆனால் பிரான்ச்சை வந்து மறந்துடுவோம்.
ஓகே. மறந்துரும். Correct sir. ஆ.
ஏன்னா ஏன் மறந்துடுவோம்னா நல்லா ட்ரூப்பிங்காக வரும்போது லைட் வந்து லைட்டுக்கு வந்து அக்சசிபிலிட்டி இருக்கும். ஸோ இதில் ஃப்ரூட்டிங்லாம் வரும்.
ஓகே.
அப்போ வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா காய்க்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம், நம்ம நம்ம மனசு வராது.
ஆஹாஹா. விட்டுருவோம். ஆ. கரெக்ட்டு.
அப்போ அதில் வந்து த்ரூ that வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும்.
அந்த போரர்ஸ் வரும்.
ஆமாம், ஸோ இது வந்து நம்ம வந்து கட் பண்ணுவோம். கட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா நம்ம வந்து இங்கே வந்து கட் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே கட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
இப்போ இப்படி நம்ம கட் பண்ணி இதை எடுத்துகிறோம். ட்ரூப்பிங் பிரான்ச்சஸை எடுக்கணும்னு சொல்கிறோம், எடுத்துடுறோம்.
ஆஹா.
ஆனால் இது இப்படி விட்டுட்டோம்னா ஃப்ளோ ஆஃப் நியூட்ரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வர ஆரம்பிக்கும்.
போக ஆரம்பிக்கும்.
அப்போ இங்கே வந்து இது பல்ஜ் ஆகும். இதோட வந்து அப்ரப்டாக கட் ஆகிறதுனால இங்கே பல்ஜ் ஆகும். அப்போ தேவையில்லாத ஒரு டிஷ்யூ க்ரோத் வந்து இங்கே இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து இது எப்பவுமே க்ளோஸாக வந்து நம்ம வந்து இது இது பண்ணிடணும் நம்ம ஃபைனாக.
கட் பண்ணிடணும்.
ஸோ that வந்து எந்த க்ரோத்தும் வராமையும் வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம்.
ப்ரிவென்ட் பண்ணிடலாம். Okay sir.
ஆமாம், நம்ம ட்ரெயின் பண்ண போகிறோம். அதனால வந்து இங்கே நம்ம பிரான்ச் தேவையில்லைன்றதால நம்ம இதை வந்து எடுத்துடுறோம்.
ம். ஸோ இந்த பிரான்ச்ச நம்ம விட்டுர்றோம்.
ஆமாம், அதை விட்டுறோம்.
Okay sir. So மூணு கிளையில நம்ம ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன் கொண்டு வரணும்.
ஆமாம், ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன் கொண்டு வரோம். இதை கூட நான் கட் பண்ணிடுறேன். நான் எந்த விதமான ஆமாம் பிசுறு இல்லாமல். அப்போ தான் இந்த இன்ஜுரி மூலமாக வந்து எதுவும் உள்ளே வந்து போகாது அப்படின்றதுக்காக. இதை வந்து இப்படியே விடக்கூடாது. இதுக்கு வந்து நம்ம அடுத்தது ஃபங்கி சைடு இருக்குது, ஃபங்கி சைடு வந்து நம்ம அப்ளை பண்ணிவிடுவோம்.
ஓகே. இப்போ ஆர்கானிக்ன்றனால என்ன சார் பண்ணலாம்?
ஆர்கானிக்னா வந்து குப்பை மேனி அது சொல்கிறாங்க.
ஆமா சார். குப்பை மேனி.
குப்பை மேனியும் வந்து பொகைன்வில்லானுடைய லீஃபு அதை வந்து ஷேட் ட்ரை பண்ணிவிட்டு அதை ஒன் is one ரேஷியோவில் நல்லா ட்ரை பண்ணி மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணிக்கிட்டு அலோவேரா ஜெல்லு அதை வந்து லிட்டில் பிட் குவான்டிட்டி வந்து எடுத்துக்கிறோம்.
லீவ்ஸு. ஆஹா. ஓகே. ஜெல்லு. ஆ. Okay sir.
எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி டூத் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்து எடுத்துட்டு அதை வந்து இங்கே ஸ்வாப் பண்ணும்.
ம். ஸ்வாப் பண்ணணும். ஓகே.
அதை அப்படி ஸ்வாப் பண்ணிட்டோம்னா இந்த ஸ்டிக்கியாக வந்து பிடிச்சிக்கும், கொஞ்சம் வாட்டர் ரிப்பலண்ட்டாகவும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து அது வந்து இது.
தாங்கும் சார்.
ஆமாம்,
ஸோ சாணி வந்து வைக்கக்கூடாது.
சாணி வைக்க விட்டு சாணி வந்து மழை வந்ததுன்னா உடனே கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும்.
ஆமாம், அண்ட் அதில் வந்து சாணியில் வந்து இது இருக்கும், ஆக்சிஜன்ஸாக இருக்கிறதுனால வந்து குயிக்காக வந்து அங்கேருந்து ஷூட்ஸ் ஏதாவது டெவலப் பண்ணுறதுக்கும் ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஓகே. வர ஆரம்பிச்சிடும். ஓகே சார். இப்போ ட்ரையாங்கிள் ஷேப்புன்றது, ஸோ இப்படி ட்ரையாங்கிள் வேணுமா இல்லை அவுட்வேர்டாக ட்ரையாங்கிள் வேணுமா?
ம் அவுட்வேர்டா அவுட்வேர்டா அவுட்வேர்டா
அவுட்வேர்டாக ட்ரையாங்கிள். ஸோ இன்வெர்ட் வந்து லீவ் கிளை போகக்கூடாது.
போகக்கூடாது.
ஓகே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அவுட்வேர்ட் கிளை மட்டும் தான் இருக்குது. இன்வெர்ட் கிளை எல்லாத்தையுமே வெட்டாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்து ட்ரூப்பிங் கிளை இல்லை சார் இது?
ஆ டவுன்வர்ட்ஸ் போச்சுன்னா அதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம் சார். அது க்ரீன் ஸ்டெம்மாக இருக்குது இது, ஆனால் அவுட்வர்ட் க்ரோத்தில் தான் இருக்குது.
ம்.
ப்ராப்ளம் வந்து அதை நம்ம விட்டுக்கலாம். இது வேணால் நம்ம ஓப்பன் பண்ணலாம். இது வந்து நான் நல்லா துளிராக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆ
But to maintain the thing வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடுவோம்.
Okay sir.
ஆ அப்புறம்
அப்பா வர்றாரு சார். அவர் டீசல் வாங்கிட்டு வர போயிட்டாரு.
ஆ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
சார் மீட்டிங்க்கு போக வேண்டியது, நான் ரெக்வஸ்ட் பண்ணனால இங்கே வந்துட்டார். இப்படி இப்போ திருப்பி மீட்டிங் போகிறாரு. இது அவுட்வர்ட் ஷூட் ஆனாலும் பச்சையாக இருக்கனால நம்ம கட் பண்ணிடுறோம் சார்.
ஆமாம் ஆமாம் சார். நியூட்ரிஷன் இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து ஃப்ரூட்டிங் வந்து டெவலப் ஆகும்.
டெவலப் ஆகும். ஓகே.
அதாவது நம்ம எது வந்து எக்கனாமிக் ஈல்டு நம்ம எதிர்பார்க்குறோமோ அந்த அளவுக்கு கொடுக்கும்.
ஈல்டு கொடுக்கும். Okay sir.
இல்லைனாலும் காய்க்கும், பட் அந்த அளவுக்கு வராது.
காய்க்காது. ஸோ இப்போ இது எத்தனை வருஷம் சார் வரைக்கும் சார் pruning பண்ணலாம்?
எவ்ரி இயர் ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து நியூ ஷூட்ஸ்ல இருந்து மட்டும்தான் வந்து ஃப்ளவரிங்கும் ஃப்ரூட்டிங்கும் வரப்போகுது.
எவ்ரி இயர் பண்ணணும். ஃப்ளவரிங் வரப்போகுது.
ஃப்ளவர் பட் இனிஷியேஷன், ஃப்ரூட்டிங் எல்லாமே நியூ ஷூட்ஸ்லேருந்து தான் வரப்போகுது. நம்ம ப்ரூன் பண்ண பிறகு ஒரு ஷூட் டெவலப் ஆகுது இல்லைங்களா, அதுலேருந்து தான் வந்து ஃபார்ம் ஆக போகுது.
ஆமாம் சார்.
இப்போ நம்ம வந்து நவம்பர் டிசம்பர் பண்ணோம்னா அடுத்தது மே ஜூன் அந்த டைமில் வந்து அது ஃப்ரூட்டிங்க்கு வந்து வர்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
ஃப்ரூட்டிங்காக வரும். Okay sir. Sir இப்போது இந்த மேலே இந்த க இந்த கிளைலாம் வருது இல்லை, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே நாலு கிளை இந்த மாதிரி வந்திருக்கு பஞ்சஸாக.
ஆமாம். ம்
இப்போ இதெல்லாம் கட் பண்ண தேவையில்ல இல்லைங்களா?
கட் கட் பண்ணணும் தான் சார் எல்லாமே.
ஸோ இது எல்லாமே கட் பண்ணணும் சார்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. பட்
பட் இப்போ இப்போ வந்து நம்ம நம்ம அந்த டைமில் இல்லாதனால நம்ம அதை வந்து
அந்த டைம் ஃப்ரேமில் இல்லாதனால நம்ம பண்ணல. பட் ஆனால் இப்போது வந்து சீசன் வந்து செப்டம்பர் தான் சொல்கிறீங்க. ஸோ செப்டம்பர் அப்போ நம்ம ஃபுல்லாக பண்ணிடலாம்ல sir?
ம் ஆ ஆ ஆமாம், November December
Okay sir. November டிசம்பரில். டேமரிட் ட்ரீ வந்து நம்ம pruning பண்ணோமா? இல்லை இல்லை சார்.
பண்ணணும் பண்ணணும் தான்.
டேமரிட் ட்ரீனும் பண்ணோம். ஆனால்
மரத்தினுடைய ஸ்டெபிலிட்டியை நம்ம என்ஷூர் பண்ணணும்னா ஏற்கனவே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஈவன் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெயிட் இருக்கும். அது எப்படின்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நாலு டைரக்ஷன்லேயும் வந்து கிளைகளை வந்து நம்ம வந்து அலோவ் பண்ணலாம்.
Okay sir.
அந்த மாதிரி அலோவ் பண்ணும்போது வெயிட்டை வந்து ஈக்குவலாக வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்னு நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். நம்பர் ஒன், இந்த மாதிரிலாம் வந்து புயல் ஏற்படுற நேரத்தில் வந்து இது வந்து இழப்பு இழ- இழப்புலேருந்து நம்ம வந்து தற்காத்துக்கலாம்.
ஆஹாஹா. Okay sir. Okay.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம். Okay sir.
ரெண்டாவது வந்து நம்ம இந்த நாலு டைரக்ஷன் நம்ம மெயின்டைன் பண்ணும்போது உள்ளேயும் நம்ம வந்து எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா பிரான்ச்சஸ்லாம் வந்து தின் பண்ணியிருப்போம்.
கட் பண்ணிடலாம். தின் பண்ணிடலாம்.
ஸோ அது வந்து அந்த ஈஸியாக விண்டு ஃப்ளோ வந்து அலோவ் பண்ணும். ஸோ அதனால வந்து மரம் பெருசாக பாதிக்கப்படுறது வந்து நம்ம அலோவ் பண்ணிடலாம்.
Okay sir.
இன் இது மட்டும் இல்லாமல் புயல் காலங்களில் வந்து நம்ம இன்னும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம என்ன பண்ணோம், இன்னமுமே கிளைகளையும் இலையும் நம்ம வந்து குறைச்சிருவோம்.
தடுத்துடலாம்.
அந்த நேரத்தில் வெயிட்டை எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோ வந்து நல்லதாக இருக்கும்.
கழிச்சு விடலாம். ஆஹாஹா. சேஃப்டி. Okay sir.
அது நம்ம இதெல்லாம் வந்து கழிச்சிருமே அப்படின்றதுனால பயப்பட தேவையில்ல. அதை திரும்ப வந்து எல்லாமே ரீஜெனரேட் ஆகிடும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
துளுத்து வந்துடும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா pruning பண்ணாத ட்ரீ சார் இது சுத்த ஃபுல்லாகவே.
ஆ ஆமாம்
ஸோ pruning பண்ணலன்னா இப்படி தான் ஃபுல் ஷேடு கொடுத்து ஃபுல்லாக புஷ்ஷியாக வந்துடும்.
ஆமாம். அது வந்து இப்போ அது எப்படி சாயுதுன்றதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது ஒன்று, அது அதை வெயிட் வந்து எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் சாஞ்சு இருக்கணும்.
ஆஹா. சாஞ்சிடணும். ஓகே.
இல்லை லைட் வந்து எந்த பக்கம் அதுக்கு அக்சசிபிளாக இருக்குதோ அந்த பக்கம் போயிருக்கணும்.
Okay okay.
ஆ இன்னொரு விஷயம், விண்டு ஃப்ளோ வந்து எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் சாஞ்சிருக்கும்.
ஆஹாஹா. சாஞ்சிரும்.
ஸோ நம்ம இது எல்லாத்தையும் தான் நம்ம வந்து சரி செய்ய போகிறோம்.
ஓகே சார். ஆஹாஹா. Okay sir.
ப்ராப்பரான ஏர் ஃப்ளோ கொடுக்குறோம், லைட் பெனிட்ரேஷன் கொடுக்குறோம், ஆர்கிடெக்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பிரான்ச்சஸை மினிமைஸ் பண்ணுறோம்.
மினிமைஸ் பண்ணுறோம்.
இந்த வாரம் வரும்.
இது கீழ் நோக்கி இருக்கு இல்லைங்களா? கீழ் நோக்கி இருக்கிற இலையில இந்த இடத்துல எங்கெங்க அந்த இது கணு கணு அந்த இடத்துல இது மட்டும்
எக்கா வெட்ட தெரியுமா உனக்கு? கணு கணு.
இது வெட்டுறீங்க இல்லைக்கா, இது எப்படி சொன்னாங்கன்னா, இந்த நுனி இருக்குது பாருங்க, இந்த நுனியோட வெட்டணும்.
ம். ம்.
நம்ம இந்த வெச்சோம்.
அப்படியா? இதோ வெட்டுறதோட.
ஆமாம் ஆமாம், இதோட வெட்டணும்.
அதோடு வெட்டினா தான் கரெக்டாக வரும்.
ஆ ஆ இன்னும் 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 ஒட்டி வெட்டணும்.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
அந்த கணுவே வரக்கூடாது.
இது இல்லாம.
அது சின்னதில் வெட்டிக்கலாம்க்கா, சின்ன இதில் வெட்டிக்கலாம்.
அப்படியா?
ஆ
ஆமாம். ஸோ இதில் தப்பு வந்து என்னென்னா, இந்த மாதிரி கணுவு வந்து நம்ம வந்து விடக்கூடாது.
ம். ம்.
ஓகேங்களா? அது அந்த கிட்ட சின்ன கட்டு இருக்கு பாருங்க, அதில் வந்து நம்ம கட் பண்ணிடலாம்.
இப்போ மீட்டிங் இருக்கா சார் உங்களுக்கு?
ஆ அதை இன்னும் நீங்கள் கட் பண்ணுங்க.
வரும். நம்ம கரெக்டாக வச்சு கட் பண்ணணும்.
இல்லைப்பா.
ஆ ஆ கரெக்டாக வச்சு கட் பண்ணால் வந்துடும்.
ஆ அவ்வளோதான். அது இன்னும் கட் பண்ணுங்க. அந்த
நான் தேக்கங்க தேக்கங்க.
அவ்வளோதான். ஆ
அது எடுக்க முடியுமா?
ஆ இங்கே வந்து கட் பண்ணும்.
இது
ஆ நல்லா அடியில் கட் பண்ணணும்
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரூன் பண்ணாத ட்ரீ.
சார்.
ஸோ ப்ரூன் பண்ணாத ட்ரீ வந்து இது ரெண்டு வருஷத்து மரம். இது வரைக்கும் ப்ரூன் பண்ணதே கிடையாது. ஸோ ப்ரூன் பண்ணலன்னா உங்களுக்கு இப்படி தான் ஷேடு ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு காற்று கூட உள்ளே போக முடியாமல் இந்த மாதிரி புஷ்ஷாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ட்ரீஸ் வந்து பெஸ்ட்டுக்கும் அது ஒழுங்காக வந்து பார்த்திங்கன்னா ஈல்டும் வந்து நம்மளுக்கு கொடுக்காது.
ஸோ நம்ம மரம் வச்சாலும் இந்த pruning வந்து it's important process.
சின்ன கிளை மட்டும் கட் பண்ணுங்க சார். நவம்பரில் பண்ணிக்கலாம் இல்லைங்களா சார்? இது இது போல் சின்ன சின்ன உள்ள தேவையில்லாமல் குறுக்குன்னு இருக்கும் ஓரத்து.
ஆ சார், இந்த
இது பாருங்க.
இல்லை, அது இப்போ பண்ணிடலாம், அது பண்ணிடலாம்
கிளை
இதெல்லாம் பண்ணுறேங்க. இந்த சின்ன சின்ன இது இது போதுமா?
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஓ, சின்ன சின்னதெல்லாம் பண்ணிடலாம்ல சார்?
அது கிரீன் ஸ்டெம்மாக இருக்கிறத பண்ணிடலாம்.
சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்க. ஆ அந்த
க்ரீன் ஸ்டெம்லாம் பண்ணிடலாம்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம் சார்.
வெட்டிடலாமா?
Okay sir.
அதை மட்டும் பண்ணுங்க. சும்மா அந்த பென்சில் பென்சில் தடிமன் இருக்குது பாருங்க, அதை மட்டும் அப்படி அப்படி பண்ணுங்க.
ரொம்ப இதாக இருக்கு, அதை எடுத்துடலாமா?
எடுங்க.
சார், இப்போ இந்த க்ரீன் ஸ்டெம்மே பண்ணலாம் இல்லைங்களா?
நாலு பக்கம்
ஆ அது எடுத்துடணும் எடுத்துடணும்.
ஆ
துளிர்த்து அதுலேருந்து
இந்த இருக்கு.
அதெல்லாம் அது அந்த ஒரு நாலு
அடுத்த கிளை வந்தோன்னா அது மேலே
சரி சரி
பீஸ் எடுத்துடணும்.
டெவலப் பண்ணும்.
சரி.
Okay sir.
சின்ன சின்னதெல்லாம் எடுத்துருங்க. இதுதான் காத்தோட்டம், இது சூரிய வெளிச்சம்லாம் உள்ள வர்றதுக்கான காரணம்.
ஸோ இந்த மாதிரி க்ரீன் ஸ்டெம்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிடலாம்.
இது ரெண்டு
அதுக்கு வந்து சீசன் கிடையாது.
அதெல்லாம் எடுத்துருங்க.
அவங்க சொல்கிறத கட் பண்ணுங்க.
அதான் சின்ன சின்ன பீஸ்லாம் எடுத்துட்டு சொல்லிட்டேன்.
நல்லா ஒட்டி வெட்டுங்க.
நல்லா ஒட்டி வெட்டணும், ஒட்டி வெட்டணும்.
ஒட்டி வெட்டணும். அம்மா, இவங்க இப்போதான் ட்ரைனிங்கு.
ஆ இப்போதான் நாங்கள் வெட்டுறோம். இன்னைக்கு தான் வெட்டுறோம்.
உங்களால தான் ட்ரைனிங் எடுத்தாங்க, அதனால க கரெக்டாக செய்கிறோம். அப்போ அடுத்த தடம் வரும்போது நீங்களே பரவாயில்லைன்னு சொல்லுவீங்க.
ஆமாம், இன்னைக்கு தானே வெட்டுறோம். இனிமேல் தெரியும். இப்போ தெரியுது இல்லை எதாவது.
இது எடுமா, இது எடுங்க.
பாட்டி அடுத்த வாட்டி வரும்போது நம்மளுக்கு சொல்லித் தரணும்.
இதை மட்டும் எடுங்க.
ஏன்னா வந்து இது பேசிக்ஸ் தான்.
இதை மட்டும் எடுங்க.
இது மட்டுமா?
இதுக்கப்புறம் நம்ம அதுக்கு போகிறப்ப இன்னும் கரெக்டாக இருக்கும்
ஆ அதை மட்டும் எடுங்க.
ஆஹா சரிங்க.
பண்ணுறதுக்கு.
அவுட்டில் வந்து ஒரு பால் ஷேப்புக்கு அப்படியே சுற்றி ஒரு பொண்ணுங்க.
பண்ணணும். Okay sir.
அது வந்து இப்போ பண்ண முடியாது,
ஆ
ஆமாம், இப்போ இந்த துளிர்லாம் இப்போ கட் பண்ணாதீங்க சார்.
அப்போ தான் அது நவம்பர் டிசம்பரில் தான் ஒரு பால்
நவம்பர் டிசம்பரில் பண்ணிக்கோங்க. ஷேப்பு வெளியே
சார், இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட ஹைட் ஆகிடுச்சுல்ல.
ஷேப்பில் பண்ணிடலாம்.
ஆமாம்,
ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேயர் அப்படி கட் பண்ண முடியுமா?
பண்ணலாம் பண்ணலாம்.
பண்ணலாம். ஓகே. இப்போ நம்ம பண்ணும்போது சார் நவம்பர் மாதம், ஸோ இதோட கட் பண்ணுறோம்.
இது ஒன்று எடுங்க, இது ஒன்று எடுத்துருங்க.
ஆ பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
ஏன்னா ஹார்ட் pruning இப்போ பண்ண வேணான்றது தான்.
ஆ அதை ஒன்று எடுங்க.
இப்போ நம்ம ரொம்ப லைட்டான இதுதான் வந்து நம்ம பண்ணுறோம்.
ஓகே, பண்ணுறோம். ஓகே, வச்சிட்றோம்.
ஹார்ட் pruning போக வேணாம்.
ஓகே,
கிறிஸ் கிராஸாக வர்றது தான் வந்து உள்ள லைட் பெனிட்ரேஷன் எல்லாத்தையும் வந்து பிளாக் பண்ணுறது, ஏர் ஃப்ளோ பிளாக் பண்ணுறது.
பண்ணுறதெல்லாம்.
அதனால தான் இந்த ஃபங்கல் க்ரோத் வந்து கருப்பு கருப்பாக வருது பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
அது அதனால அதுக்கான ஒரு கண்டியூசிவ் என்விரான்மெண்ட் வந்து உள்ளே கிரியேட் பண்ணும். மைக்ரோ கிளைமேட் கண்டிஷன் வந்து கிரியேட் பண்ணிடும்.
ஓகே, கரெக்டு.
அது இது ஹியூமிடாக இருக்கும், அதனால வந்து அதில் ஃபங்கஸ் வந்து வர ஆரம்பிக்கும்.
வர ஆரம்பிச்சிடும்,
அதனால ப்ராப்பர் லைட் பெனிட்ரேஷன் இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல்
பிரச்சனையும் வராது. Okay sir.
முந்திரிக்காய் முந்திரிக்காய்
முந்திரி கன்று எப்படி இருக்குன்னு தெரியலையே எனக்கு. முந்திரி கன்றும் பண்ணணுமா சார் ப்ரூனிங்கு?
முந்திரியும் பண்ணணும்.
பண்ணணும். ஸோ மோஸ்ட்டாக எல்லா ஃப்ரூட்டிங் ட்ரீயும் பண்ணணும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதான் இருக்குது அண்ணாண்ட.
ஓகே.
இந்த சீசனோட இப்போ ஹார்வெஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆஹா,
இப்போ வந்து நம்ம இது வந்து ஏப்ரல் மேல நம்ம ஹார்வெஸ்ட் முடிச்சிடறோம்னா வெயிட் பண்ணி நவம்பர் டிசம்பரில் எதெல்லாம் வந்து காய் காய்ச்சதோ அதெல்லாம் கட் பண்ணிடணும்.
கட் பண்ணி, ஓ காய் காய்ச்ச பிரான்ச்சஸ் எல்லாம் கட் பண்ணிடலாம்.
எல்லாம் கட் பண்ணிடணும்.
Okay sir.
ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு ஸ்டெம் கொடுக்குறீங்க, அதுலேருந்து தான் வந்து ஃப்ளவர்ஸ் வர ஆரம்பிக்கும்.
நெக்ஸ்ட் இயருக்கு வரும்.
ஆமாம், வந்து முடிச்சதும் அதை கட் பண்ணிடுறோம்.
ஓகே, அதை கட் பண்ணிடணும்.
அது காய்ச்சதுன்றதுக்காக அதை வச்சுக்க முடியாது.
Okay sir. Okay
ஏன்னா இந்த பக்கம் இந்த எக்ஸ்போஸ்டு போர்ஷனை நம்ம கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாம்.
okay sir.
இதுலேருந்து செகண்டரி அடுத்தது வரும் இல்லைங்களா, அது வந்து மேல் நோக்கி போகிற மாதிரி பார்த்து.
ஆமாம், மேல் நோக்கி போகிற மாதிரி வச்சுக்கணும். Okay sir.
ஆ, அது கட் பண்ணலாமா? கட் பண்ணலாம்.
கட் பண்ணிடு.
ம்.
அது கட் பண்ணிருக்குற அது. ஆ.
இதுல வந்து ஒரு பால் ஷேப்ல ஒரே அப்படியே முடி கட் பண்ற மாதிரி அழகா ஒரு ஷேப் Cut பண்ணிட்டா தான்.
கட் பண்ணிடலாம். Okay sir.
அந்த ஹைட் பிரான்ச் இருக்கட்டும்.
ஆ.
இதுக்கு மேலே ஒரு அரை அடி விட்டுட்டு அதை ஃபுல்லாக அப்படியே வந்து
சாப் ஆஃப் பண்ணிடலாம். Okay sir. Okay sir.
இளம் பச்சை நிறத்தில் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி இலைகள் தான் வந்து ஆக்டிவ் ஃபோட்டோசிந்தசிஸில் ஈடுபடும் சொல்லுவோம்.
ஆமாம் சார்.
அது எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, லைட் வந்து எங்கே நிறைய கிடைக்குதோ அங்கே தான் வரும்.
ஓகே. படுதோ அங்கே. ஓகே.
ஸோ அந்த இடங்கள் தான் வந்து வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஃபுட்டு வந்து அங்கே தான் வந்து டிரான்ஸ்போர்ட் ஆகும், அங்கே தான் ஃப்ளவரிங் வரும், அங்கே தான் ஃப்ரூட்டிங் வரும்.
ஃப்ளவரிங்கும் வரும். Okay sir.
அவ்வளோதான் இதனுடைய இது.
கான்செப்டே.
ஆமாம். ஸோ முக்கியம் ரொம்ப சன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சன் ரொம்ப சார்.
ஆமாம்.
இப்போ தப்பாக ப்ரூன் பண்ணிட்டா சப்போஸ் அதோட நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ், ஸோ இதெல்லாமே வந்து நல்லது ஓகேங்களா?
ஆ ஆ ம்
நீங்கள் சொன்னது எல்லாமே பெனிஃபிட்ஸு. சப்போஸ் இப்போ அறியாமல் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக ப்ரூன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஃபஸ்ட்டு திங் நான் நம்ம வந்து ஈக்குலிபிரியமாக மெயின்டைன் பண்ண மாட்டோம்.
ஸோ அப்போ என்ன சார் ஆகும் மரத்துக்கு? கரெக்ட். ஒரு பக்கமாக ஏதாச்சும் ஒரு பக்கம் சாஞ்சிரும்.
நம்ம வந்து நீட் பேஸ்டாக ஒன்றும் இல்லை, இங்கே வழி வேணுன்றதுக்காக இங்கே வந்து நம்ம ப்ரூன் பண்ணி இந்த பக்கம் ஒரு இதை ஸ்பேஸை க்ரியேட் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஒரு வேளை வெயிட் அந்த பக்கம் இருந்ததுன்னா வந்து காற்றடிச்சா சாயலாம்.
ஓகே.
ஃப்ரூட்டிங் வந்து ஒரு பக்கமாக வரலாம்.
ஒரு பக்கமாக வரும்.
ஈவனாக பண்ணுறதுல வந்து சப்போஸ் வந்து ஒரு வேளை பெஸ்ட் இருக்குது அப்படின்னா வந்து ஒரு பக்கம் நமக்கு வந்து போரர் இருக்குது, அதை வந்து நம்ம போரர்னால் வந்து உள்ள ஸ்டெம் போரர் வந்துச்சுன்னா வந்து அந்த பிரான்ச்சை கூட நம்ம வந்து சம்டைம்ஸ் வந்து ரிமூவ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எவ்வளோ போர் ஹோல்ஸ் எவ்வளோ போகுதோ அந்த அளவுக்கு அதை கட் பண்ணிட்டோம்னா இன்னொரு பகுதியிலேருந்து எக்கனாமிக் ஈல்டு வந்து நம்ம எடுக்கலாம்.
ஆஹா. எடுக்கலாம். கரெக்டு.
நம்ம ஒரே பக்கம் நம்ம விட்டுட்டோம்னா அப்போ வந்து அது ஆ.
சுத்தமாக பிளான்ட்டே டிட்டோரேட் ஆகிற மாதிரி ஆகிடும். Okay sir. Okay.